நம்மளோட கையில் பார்த்தீங்கன்னா கம்பு வந்து நடவு செய்யறதுக்காக நாற்று விடுறதுக்காக நம்ம உழவு செஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா வாய்க்கால் வஞ்சி பிடிச்சிட்டு இருக்கோம். சில பேர் வந்து மானாவாரியாக தான் கம்பு இறைப்பாங்க. நம்ம வந்து கம்பு வந்து நடவு செய்வோம் எப்பயுமே. இப்போ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நாற்று வீடு வந்து வாய்க்கால் பிடிச்சிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு வாய்க்கால் கரை பிடிச்சி கட்டி அழகாக வஞ்சி வஞ்சாக கட்டி பாத்தி பாத்தியாக கட்டியாச்சு நம்ம வந்து. இல்லை இப்போ நம்ம வந்து கம்பு விதையை விட்டு தண்ணி பாசி நம்ம வந்து கம்பு முளைய வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெக்ஸ் பையை தான் கம்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது இந்த ரகன்ட்டு சொல்லாங்க சில பேர். அதுக்காக இந்த ரகம் தான் வாங்கிட்டு வந்து இப்போ வந்து நம்ம நாற்று விட போகிறோம். எப்பயுமே நம்ம எதை செஞ்சாலும் சாமி கும்பிட்டுட்டு தான் செய்வோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாமியை கும்பிட்டுட்டு நம்ம வந்து விரைய விட ஆரம்பிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நம்ம எப்படி, அதாவது நம்ம கட்டி வச்சிருந்த பாத்திக்குள்ளாரே பொறுமையாக விதையை வந்து விசிறி விட்டுக்க வேண்டியது தான் ஒப்பா. விசிறி விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதாவது விதை வந்து மேலோட்டமாக இருந்தால் வந்து எறும்பு பொறுக்கிடும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பி வச்சு இழுப்போம். இப்போ பாருங்கள் நம்ம காட்டுறோம். ஒரு வழியாக ஃபுல்லாக இடமும் விதைச்சாச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் விதை மேலோடு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விதைலாம் உள்ளார போகிறதுக்கு தான் இப்போ நம்ம வந்து கம்பி வச்சு இழுத்துட்டு இருக்கோம். இதே போல் நீங்களும் இழுத்துட்டு தண்ணி பாச வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க.